இந்தியா பங்களாதேஷ் எல்லையில் தன்னோட பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸோட எண்ணிக்கையை இந்தியா அதிகப்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முக்கியமான ஃபிளாஷ் பாயிண்ட்ஸாக சொல்லக்கூடிய பகுதிகள் எந்தெந்த இடத்துல இந்த அதிகமான செக்கிங் பாயிண்ட்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் டைட்டன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கும் தானே பிரச்சனை, ஏன் பங்களாதேஷோட எல்லையில் இந்தியா இந்த சம்மந்தப்பட்ட வேலைகளை பண்ணுறாங்கன்ற கேள்வி உங்கள் எல்லாருக்குள்ளேயும் எழுந்திருக்கும். இதுக்கான பதிலையும் கூடவே இந்த காஷ்மீர் சம்மந்தப்பட்ட அடுத்த சில முக்கியமான தகவல்களையும் தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. 1971 வரலாறுகளை படித்த யாருமே மறந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா பங்களாதேஷ்னு சொல்லக்கூடிய ஒரு நாட்டை உருவாக்குறதுக்கு பங்களாதேஷ் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்களோ அதை விட அதிகப்படியான கஷ்டத்தை இந்தியா அனுபவிச்சாங்க, இந்திய போர் வீரர்களும் அனுபவிச்சாங்க. ஏன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு பெரும் அணு ஆயுத வல்லரசுகள் அந்த நேரத்தில் இருந்த அமெரிக்கா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சோவியத் யூனியன் ஒரு பக்கம்னு கிட்டத்தட்ட மூன்றாம் ஒரு உலக போரை மூளை வைக்கக்கூடிய அளவு பதட்டம் இந்த பங்களாதேஷ் வாரில் ஏற்பட்டுச்சு. ஆயிரக்கணக்கான வீரர்களை இந்தியா இந்த ஒரு போர்ல பறி கொடுத்தாங்க, சம்பந்தமே இல்லாம இந்த இடத்துல பங்களாதேஷ் நாடு உருவாகிறதுக்காக. ஆனா அந்த நன்றி கடன் இப்ப பங்களாதேஷ்ல இருக்க நபர்களுக்கு அதிகமா இருக்கா? இல்ல முக்கியமா அங்க இருக்க நபர்கள்னு சொல்றதை விட பங்களாதேஷோட அரசியல்வாதிகள் இருக்கான்னு கேட்டோம்னா துளி அளவும் கிடையாது. அந்த இடத்துல ஷேக் ஹசீனா அவர்களோட ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுக்கு அப்புறமா முகமது யூனுஸோட அந்த கண்ட்ரோலுக்கு கீழே தான் இப்ப பங்களாதேஷ் அரசாங்கம் நடந்துட்டு இருக்கு. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடுவுல இந்த எல்லை பிரச்சனை, அது சம்பந்தப்பட்ட தீவிரவாத தாக்குதல், இது எல்லாம் ஒரு பெரிய புயலை கிளப்பி போரோட விளிம்புல இந்த ரெண்டு நாடுகளும் நின்றுட்டு இருக்கப்போ சும்மா இல்லாம இந்த பங்களாதேஷ் 1008 எட்டப்பம் வேலையை இந்த இடத்துல பார்க்க ஆரம்பிச்சு. இதை இன்னும் தெளிவா பார்க்கணும்னா இந்த இந்தியா பங்களாதேஷ் பார்டரை பத்தி நம்ம கொஞ்சம் பார்க்கணும். 4000 கிலோமீட்டருக்கும் அதிகமான தொலைவுடைய பகுதி இந்த இந்தியா வங்கதேச எல்லைன்னு சொல்றது. இந்த பங்களாதேஷோட பார்டர்ல 3100 கிலோமீட்டருக்கும் அதிகமான பகுதியை நம்ம ஆல்மோஸ்ட் வந்து ஃபென்சிங் பண்ணி வச்சிருக்கோம். மீதி இருக்கக்கூடிய 900 கிலோமீட்டருக்கும் இடைப்பட்ட ஒரு பகுதி தான் இன்னும் நம்மளால அந்த இடத்துல வேலி அமைக்கப்படாம இருக்கு. ஆனா பங்களாதேஷ் இந்த மாதிரி ஒரு வேலி அமைக்கிற ஒரு ப்ராஜெக்டை இந்தியாவுக்கு எதிராக கொஞ்சம் கூட விரும்பல. நிறைய இடங்கள்ல அவங்க அவங்களோட கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய இடங்கள்ல இந்த வேலிகளை வந்து சேதப்படுத்துறது, அங்க இருக்கக்கூடிய லோக்கல் ரெசிடென்ட்ஸ் இந்த வேலிகளை வந்து பிடுங்கி எறியுதுன்னு சொல்லிட்டு அதிகப்படியான பிரச்சனைகள் இந்த இடத்துல ஏற்படுத்தப்பட்டு இருக்கு. இந்தியா அவங்கள பார்டர் தானே ஃபென்சிங் பண்றாங்க. இதுல பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தோம்னா 1975 இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் நடுவில் ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட் ஆனது போடப்படுது. இதன்படி 150 அடிகள், இந்த சர்வதேச எல்லையிலிருந்து 150 அடிகள் வரைக்கும் யாரும் எந்த ஒரு கட்டமைப்பையும், அதாவது அத்தியாவசியம் தவிர்த்து இருக்கக்கூடிய எந்த ஒரு பிளாக் பண்ணக்கூடிய கட்டமைப்பையும் ஏற்படுத்தக்கூடாதுன்றது தான் இந்த 1975 போட்ட ஒரு அக்ரிமெண்ட். ஆனால் இந்தியா இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இல்லை நாங்கள் வந்து இந்த இடத்துல எந்த ஒரு இன்ஸ்டாலேஷன்ஸையும், அதாவது பர்மனன்ட் இன்ஸ்டாலேஷன்ஸையும் ஏற்படுத்தலை. பங்களாதேஷ்குள்ள இருந்து ஒரு நாளைக்கு சராசரியா ஆயிரக்கணக்கான நபர்கள் இந்தியாக்குள்ள வராங்க. பார்டர் கிராசிங் மூலியமாவும் சரி, இல்லை வந்து இல்லீகல் இமிகிரன்ட் சரி, பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய நிறைய பிரிவினைவாதிகளும் இந்த மாதிரி இல்லீகல் ரூட்ஸ் ஆக்சஸ் பண்ணி இந்தியாக்குள்ள வராங்க. இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும்னா எங்களுக்கு இது மட்டும்தான் இருக்கக்கூடிய ஒரே வழி. ஃபென்சிங் பண்ணால் மட்டும்தான் எங்களால் இதை ஓரளவுக்கு தடுக்க முடியுன்றது இந்தியாவோட ஒரு தரப்பு கருத்தா இருக்கு. ஆனால் இதை பங்களாதேஷ் அரசாங்கம் அக்செப்ட் பண்றாங்களோ இல்லையோ, அங்க இருக்கக்கூடிய சில குழுக்கள் இதை அக்செப்ட் பண்றது கிடையாது.
இந்தியா தன்னை பாதுகாக்கிறதுக்காக போடக்கூடிய ஃபென்சிங்கை இவங்க டேமேஜ் பண்றது தொடர்ந்து தொடர்கதையாயிட்டு வருது. இந்த நிலைமையில் அந்த இடத்துல ஆட்சி மாற்றம் ஏற்படுது. இது வந்து பொதுமக்களோட பார்வைக்கு எப்படி காட்டப்பட்டுச்சுன்னா, அந்த இடத்துல பெரிய ஒரு ஸ்டூடெண்ட் ப்ரொடெஸ்ட் ஏற்பட்டது. மாணவர்களோட எழுச்சியின் காரணமா இந்த இடத்துல இருந்த இந்த அரசாங்கமானது தூக்கி எறியப்பட்டதுன்றதான் வெளியில காட்டப்பட்ட ஒரு செய்தி. ஆனா அதே அமைப்பை சார்ந்த நபர்கள் பாகிஸ்தானோட உளவுத்துறையை லண்டன்ல வச்சு சந்திச்சது, பாகிஸ்தானுக்கு போயிட்டு முக்கியமான சில ஆலோசனைகளை வாங்கினதுன்னு இதுக்கு பின்னாடி யார் இருந்தாங்கன்ற அந்த ஒரு செய்தியை ரொம்பவே தெளிவாக வெளி உலகத்துக்கு காட்டுச்சு. ஸோ இப்போ ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் ப்ரோ பாகிஸ்தான் கவர்மெண்ட் தான் இந்த ஒரு பங்களாதேஷ்குள்ள இருக்கு. அதுக்கும் இப்போ நம்ம பார்டர் செக்யூரிட்டியை டைட் பண்றதுக்கும் என்ன ஒரு காரணம்? இதுக்கான பதில் ரொம்பவும் சிம்பிள். இந்த பாகிஸ்தானோட ஆதரவு பெற்ற அமைப்புகள் எக்கச்சக்கமானது பங்களாதேஷ்குள்ள இருக்கு. இதுல ஒரு முக்கியமான அமைப்பு என்னன்னு பார்த்தோம்னா ஜமாத் உல் முஜாஹிதீன் பங்களாதேஷ்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இது இந்திய அரசாங்கத்தால தடைப்படுத்தப்பட்ட அது கூட இருக்கக்கூடிய ஒரு 8ல இருந்து 9 கிளை அமைப்புகள் இருக்கு. இது எல்லாமே இந்தியாவில் தடைப்படுத்தப்பட்டிருக்கு. இது எல்லாமே pro Pakistan and anti Indian mind செட்ல இருக்கக்கூடிய அமைப்புகள். இப்போ அவங்களோட ஒரு கிளைம் என்ன, இல்லை இந்த பகல்காம் அட்டாக் நடந்ததுக்கு அப்புறம் இவங்க பங்களாதேஷ்ல இருந்துட்டு பெருசா என்ன ஒரு அந்த அமைப்பு சார்ந்த நபர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நாங்கள் எந்நேரமும் போராட தயாராக இருக்கோம், இந்தியாவோட எல்லைகளில் எங்களால் எந்த அளவுக்கு பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டிவாக இருக்க முடியுமோ, இல்லை எந்த அளவுக்கு எங்களால் இந்தியாவுக்கு எதிரான ரெசிஸ்டன்ஸ் கொடுக்க முடியுமோ அதுக்கு நாங்கள் தயார். அது மட்டும் இல்லாமல் கடந்த ஒரு 2-3 மாதம் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோன்னா, திடீர்னு துருக்கியோட ட்ரோனை இவங்க வாங்கி பயன்படுத்துறது, துருக்கியோட ட்ரோனை வந்து இந்திய பகுதிகளுக்குள்ளே அனுப்புறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட குடைச்சல்கள் இந்த இடத்துல நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கும். ஸோ திடீர்னு நாளைக்கு பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் ஒரு போர் ஏற்பட்டால் நமக்கு செகண்ட் ஃப்ரண்ட்டாக இந்த பங்களாதேஷ் பகுதியில் அஃபிஷியலாக அவங்க ஆர்மி அனுப்பி இந்த இடத்துல அவங்க சண்டை போட மாட்டாங்க. கோவர்ட் ஆப்ரேஷன்ஸ் மட்டும்தான் நடக்கும். நேரடியாக வந்து சண்டை போட தைரியமும் தெம்பும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய அந்த மிலிட்டன் குரூப்ஸை பயன்படுத்தி ஏகப்பட்ட சிக்கல்களை நமக்கு இந்த இடத்துல அவங்க ஏற்படுத்துவாங்க. ஸோ இதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்தியா ஒரு வார்னிங்கை கொடுத்துருக்கிறது மட்டும் இல்லாமல் ஹை அலர்ட்ல பங்களாதேஷோட பார்டரையும் கொண்டு வந்திருக்காங்க. இதில் வந்து லாஜிக்கே இல்லாத விஷயம். பங்களாதேஷ் பண்ணுறது எல்லாமே நம்மளோட பார்டரை செக்யூர் பண்ணுறதுக்காக நம்ம ஃபென்ஸ் பண்ணுறோம். அவங்க அந்த தரப்புல இருக்கக்கூடிய மக்களை இந்த பக்கம் அனுப்புறதுக்கே இவ்வளோ பெரிய பேச்சுக்களை பேசுறாங்க. உள்ள வந்து பொதுமக்கள் மட்டும் வர்றது கிடையாது. பொதுவாக ஒரு நாட்டோட பார்டர்ஸ், இப்போ அமெரிக்காவெல்லாம் வந்து இந்த இமிகிரன்ஸ் பிரச்சனை ரொம்ப பெருசாக போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு நாட்டோட எல்லையை தாண்டி இந்த இடத்துல அகதிகராக வர நபர்களை நம்ம அதிகமாக அலோவ் பண்ணுறப்போ நம்மளோட நாட்டுக்குள்ள ஒரு இன்ஸ்டெபிலிட்டி ஏற்படும். அவங்களுக்கு அவங்களோட நாடு ரொம்ப முக்கியமாக இருக்கு, இல்லை அங்கே எதுவும் பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தால் தான் அவங்களால அங்கே ஸ்டே பண்ண முடியும். ஆனால் அங்கே 1008 சிக்கல் இருக்கிறதுனால பக்கத்தில் சரி இந்த இடம் நமக்கு கொஞ்சம் சேஃபாக இருக்கும், இல்லை இந்த இடத்துக்கு போனால் நம்மளோட வாழ்வாதாரத்தை காப்பாற்றிக்க முடியும்னு இந்தியாவுக்கு அவங்க புலம்பெயர்றது ரொம்ப ஒரு தவறான நடவடிக்கை கிடையாது. ஆனால் அவங்க பொழப்பை காப்பாற்றிக்கிறதுக்காக வர மக்களோட சேர்ந்து இந்த இடத்துல தீவிரவாதிகளும் உள்ள ஊடுருவுறாங்க. இப்படி உள்ள வரக்கூடிய அந்த நபர்களால இந்த இடத்துல இன்ஸ்டெபிலிட்டி ஏற்படுது. இந்த இன்ஸ்டெபிலிட்டியை நம்ம கவுண்டர் பண்ணணும், இல்லை இதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னா அந்த பார்டரை ஃபென்ஸ் பண்றது, இதை க்ளோஸ் பண்றது மட்டும்தான் ஒரே வாய்ப்பு. ஆனால் இவ்வளோ பேசுகிற பங்களாதேஷ் அரசாங்கம், அங்கே இருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும் இந்த ஒரு விஷயத்தை பற்றி கேட்டால் அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த நிலைமையில அவங்க இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் இதுவே பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டாக பேசணும், அவங்க கிட்ட எழுந்திருச்சு நிற்கவே தெம்பு இல்லைனாலும் இங்கிருந்து பாகிஸ்தானுக்காக குரல் கொடுக்குறாங்க. அங்கே பார்டர் ஒட்டி இருக்கக்கூடிய முக்காவாசி பேர் அகதிகளாக வாழறது இந்தியாவுக்குள்ள தான். பாஸ்போர்ட் அந்த மாதிரி எல்லாமே எதுவுமே இல்லாமல் இல்லீகலாக தங்கிட்டு இருக்காங்க. அவங்கள டிபோர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இங்கே இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஆனால் இதெல்லாம் இருந்தாலும் அவங்க சப்போர்ட் பண்ணுறது பாகிஸ்தானுக்கு மட்டும்தான். அப்படி இருக்கிறதுனால தான் இன்னும் இந்த 900 கிலோமீட்டர் ஃபென்சிங் நம்மளால இன்னும் கம்ப்ளீட்டாக முடிக்க முடியல. இதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக நம்ம பல ஆயிரம் கோடி ஒதுக்கி இருக்கோம் இந்த இடத்துல. ஆனால் அப்படி இருந்தும் இந்த லோக்கல்ஸோட பிரச்சனைனால இன்னும் நம்ம அந்த பார்டரை கம்ப்ளீட்டாக ஃபென்சிங் பண்ணி பிடிக்க முடியல. ஸோ இருக்கிற பிரச்சனை கூட இங்கே இருக்கிற பர்சன்ஸை நம்ம இன்னும் அதிகமாக அலோவ் பண்ணிட்டு இருந்தோம். இல்லை இந்த சைடில் வந்து செக்யூரிட்டி வந்து நம்ம அதிகப்படுத்தாமல் விட்டுட்டோம்னா பாகிஸ்தானில் ஏற்படுற மாதிரி நமக்கு ஒரு தலைவலி இந்த இடத்துல ஏற்படும். டூ ஃப்ரண்ட் வாரம் நம்ம ஒரே டைமில் டேக்கிள் பண்ணுறது கஷ்டமாக இருந்தாலும் பங்களாதேஷ் ஃபுல் டைம் வார்லாம் வரமாட்டாங்க. ஆனால் உள்ள ஊடுருவி அவங்க செய்யக்கூடிய சில விஷயங்கள், அங்கே இருக்கக்கூடிய மிலிட்டன் குரூப்ஸால் பண்ணக்கூடிய தலைவலி நமக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதெல்லாம் கவுண்டர் பண்ணுறதுக்காக தான் இப்போ அந்த செக்யூரிட்டின்றதை இந்தியா அதிகப்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மள இந்தியாவோட சுப்ரீம் கோர்ட்டில் இன்னைக்கு ஒரு மனுவை தள்ளுபடி பண்ணாங்க. என்னன்னா வந்து இந்த பகல்காமில் நடந்த தீவிரவாத அட்டாக்கை நேரடியாக விசாரிக்கணும், இதில் வந்து இந்தியா வந்து பல தவறுகளான முடிவை எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்தியாவிலேருந்தே ஒரு பெட்டிஷன் ஆனது இதில் ஃபைல் பண்ணப்பட்டுருந்துச்சு. அதை இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து எக்ஸ்பர்ட்ஸ் நாங்கள் கிடையாது, ஜட்ஜ் சொன்ன எக்ஸாக்டான கமெண்ட் இது. இந்த ஒரு விஷயத்தில் நாங்கள் வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிடையாது, இதை விசாரிக்கிறதுக்கு இல்லை இது சம்மந்தப்பட்ட ரெஸ்பான்ஸ் கொடுக்கறதுக்கு அரசாங்கம் தனியாக ஒரு டீம் வச்சிருப்பாங்க, இல்லை அவங்களுக்கு இதுக்கான முழு அதிகாரம் இருக்குது. இந்த மாதிரி நேஷனல் செக்யூரிட்டி சம்மந்தப்பட்ட மனுக்களை இந்த இடத்துல ஏற்றுக்கிறதே ரொம்ப ஒரு மோசமான முடிவாக இருக்குன்னு அந்த மனுவை மொத்தமாக தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் வந்து இது வரைக்கும் வெளிநாடுகளில் நடக்கிறதா நான் பார்த்துருக்கேன். அந்த ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்கு எதிராக அவங்களே பேசுறது இல்லை அதிகமாக வந்து வெளிநாடுகளில் நடக்கும். குறிப்பாக சொல்லணும்னா இந்த பாகிஸ்தான் மாதிரி நாடுகளில் வந்து ரொம்பவே அதிகமாக நடக்கும். ஆனால் நம்மளோட உள்நாட்டில் இந்த மாதிரி நடக்கிற நிறைய விஷயங்களை இந்த ஒரு பகல்காம் அட்டாக் நடந்ததுக்கப்புறம் தான் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறேன், நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டிய அந்த நிலைமை வருது. அது மட்டும் இல்லாமல் நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி NIAவோட சீஃப் இப்போ காஷ்மீருக்கு வந்திருக்காங்க. இந்த அட்டாக் சம்மந்தப்பட்ட முக்கியமான அந்த ஃபுட் பிரிண்ட்ஸ் எடுக்கிறதுக்காகவும் இன்னும் அது சம்மந்தப்பட்ட நிறைய தகவல்களை சேகரிக்கிறதுக்காகவும் அவங்களோட இன்வெஸ்டிகேஷன் கமிட்டின்றதும் இப்போ காஷ்மீருக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. இவங்களோட அடுத்த கட்ட சீரியல் இன்வெஸ்டிகேஷன் எப்படி நடக்கும்னா, இண்டிவிஜுவலாக இன் பர்சனாக விசாரிக்கிறது மட்டும் இல்லாமல் கம்ப்ளீட்டாக ஒரு இடத்த வந்து அவங்களோட சர்வைலன்ஸ் அவங்களோட ஒரு கண்ட்ரோல்குள்ளே எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த இடத்துல இருந்து இதுக்கு முன்னாடி பாஸ்ல அந்த இடத்துல என்னென்ன மூவ்மெண்ட்ஸ் நடந்துருந்துச்சு, புதுசாக வந்த நபர்கள் யார் யார், இதை மெயினாக இந்த இடத்துல பண்ணுறதுக்கு இப்போ காரணம், அதுலேயும் அதிகமான இந்த இன்வெஸ்டிகேஷன் கமிட்டி அனுப்புறதுக்கான முக்கியமான காரணம் இங்கேருந்து சோர்சஸ் அவங்களுக்கு எப்படி உதவி போயிருக்கு. ஏன்னா வெளியிலேருந்து ஒருத்தன் வந்து அடிக்கிறான்னா எக்ஸாக்டாக இங்கே இருக்க கோஆர்டினேட்ஸ் இல்லாமல் அவனால் எதுவும் பண்ண முடியாது. அதுவும் அந்த இடத்துக்கு போயிட்டு எக்ஸாக்டாக அந்த இடத்துல எப்போ வந்து அதிகமான மக்கள் சேருவாங்க, எப்போ அந்த இடத்துல வந்து அதிகமான ஆள் நடமாட்டம் இருக்குன்றது தெரிஞ்சுக்கிட்டு அடிக்கிறாங்கன்னா லோக்கல்ஸோட உதவி இல்லாமல் அது அந்த இடத்துல நடந்திருக்காது. ஏன்னா இது வந்து எல்லையை ஒட்டிய பகுதியில், எல்லையிலேருந்து பல கிலோமீட்டர்கள் தள்ளி இருக்கக்கூடிய பகுதி. ஸோ இந்த ஒரு கோணத்தில் இந்த விசாரணைன்றது இப்போ ரொம்பவும் தீவிரமாக நடக்க ஆரம்பிச்சிருக்கு. போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், பாகிஸ்தானோட உதவி இல்லாமல் இதை யாரும் பண்ணியிருக்க முடியாது. பாகிஸ்தான் பேஸ்டு இல்லை பாகிஸ்தான் ஸ்பான்சர்டு டெரரிசம் தான் இந்த இடத்துல இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. அதில் நிறைய பேர் வந்து அதில் நான் சொன்னது வந்து நிறைய பேர் அக்செப்ட் பண்ணிட்டீங்க. இதில் வந்து நிறைய விஷயம் தெரிஞ்சுட்டு தான் சொன்னீங்க. ஸோ இன்னும் நிறைய விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா ஒரு சோக் பாயிண்ட்டை இப்போ இந்தியா கிரியேட் பண்ண பார்க்குறாங்க. ஒன்றும் இல்லை, மூணு பக்கமும் இந்திய படைகள் சுற்றி வளைச்சு நடுவில் பாகிஸ்தான் தொக்கா மாற்ற ஒரு இடம் இப்போ இந்தியா கிட்ட சிக்கியிருக்கு. அது என்ன இடம், அது என்னவா இருக்குன்றதை கெஸ் பண்ணிட்டே இருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் கிளியர் எக்ஸ்பிளனேஷனோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். குறிப்பாக பங்களாதேஷ் இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலையே ஒரு மோசமான செயல்னா இதை விட ஒரு வார்த்தை எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நம்மளோட உதவியோட ஒரு நாட்டை உருவாக்கிட்டு இன்றைக்கி நம்மளோட முதுகிலே குத்துறதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒரு விஷயம். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறது மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் அந்த பகுதி என்னன்றது கெஸ் பண்ணிட்டே இருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு வந்து விடுபடுறது உங்கள் எல்லாருக்கே.